மாநகராட்சி குழு உற்பத்திய கேட்டோம் கேட்ட பொழுது யார் ஆடியோ ஓணத்தை கேட்ட பொழுது

இன்னைக்கு திருப்பூரில் இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ் குமார் எவ்வளவு பெரிய ஊழல் கிடைச்சாலும் எல்லாத்துக்குமே தெரியும் ரூபாய் தொடப்பா கட்டைய நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க இங்க ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பைய எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கிட்ட கமிஷன் எம் சிசி இருபத்தி மிஷன் இருக்குது இங்க

அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாய் வரும் ஆனால் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் போராட்டம் பண்ணலாம் அரசனுடைய முகமலியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம் இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்களோட நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலை பேசுறாங்களே இந்தியால பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம் பெரும் நகரத்துக்கு ஸ்வச்ச பாரத் சர்வே பண்ணாங்க இந்தியாலேயே பத்து லட்சம் பேருக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை நகரம் கோயம்புத்தூர் முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தி அஞ்சு நகரம் எடுத்தாங்க தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல ஆனா இங்கிருந்து திமுக அரசியல்வாதி

கிராமத்துக்கு போற நோட்டம் ரோட்டை அறிச்சிட்டாங்க எங்க போறது திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எழுத்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டுமென்று இங்கே வந்திருக்குறோம் திருப்பூர்களையும் ஆடை விடலை அதனால் நாளையிலிருந்தே காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்வோம் நம்ம பொருத்தம் ஆக முடியவர்கள் நாம் பெண்கள் பாதுகாப்புக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுற்றுறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை

தந்தையை ஹாஸ்பிட்டல பாக்க போனா ஹாஸ்பிட்டல் அதை கைது பண்ண வர இருக்கக்கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்கள எதை கைது பண்றீங்க அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா நியாயம் இருக்கா ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பண்ணுங்களை ரே பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திட்டு இருக்கான் பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் யாருக்குமே கைது கிடையாது ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாயும் வந்தா கை வைக்கிறீங்கன்னா இந்த ஜனநாயகம் இருக்கா ஜனநாயகம் இல்லையா

அட இவங்களே உள்ள போட்டும்டா கொன்னா அடி விடுங்க அடி விடுங்க இவங்களே அடி விடுங்க அடி விடுங்க அது யார் ஆடியோர் கேட்ட பொழுது

அதனால இன்னைக்கு நான் காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன் நாளைக்கு காலையிலிருந்து உங்களை வீதியில மட்டும்தான் ஓடிட்டேதான் மரியாதை கொடுத்து உங்ககிட்ட நியாயமான முறையில் நாங்க டைமுக்க நீங்க கட்சிக்காரங்க ஆறு பேர்த்த கைது பண்ணி பனிரண்டு செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க குப்பையை கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கை இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ் குமார் எவ்வளவு பெரிய ஊழல் கழிச்சாலும் எல்லாத்துக்குமே தெரியும் ஐம்பது ரூபாய் தொடப்பா கட்டிய நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறேன் ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பையை எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கிட்ட கமிஷன் எம்சிசி சிசி மிஷன் இருக்குது இங்க

அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாள் எங்க வரும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் ஆர்ப்பாட்டம் முகம் கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம் இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை இவ்வளவு பேசுறாங்களே இந்தியால பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம் பெரும் நகரத்துக்கு ஸ்வச் பாரத் சர்வே பண்ணாங்க இந்தியாலயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை நகரம் கோயம்புத்தூர் முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை அதாவது இதெல்லாம் மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தி அஞ்சு நகரம் எடுத்தாங்க தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு எழுபத்தி ஆறாவது நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத் ஆனா இங்கிருந்து திமுக அரசியல்வாதி

கிராமத்துக்கு போற நோட்டை ரோட்டம் மறிச்சிட்டாங்க இங்க போறது திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எடுத்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டுமென்று இங்க வந்திருக்கிறோம் திருப்பூருக்குள்ளே யாரையும் விடல அதனால் நாளையிலிருந்தே காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்வோம் நம்ம பொறுத்தவரை அனுமடியவர்கள் நாம பெண்கள் பாதுகாப்புக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்ததுல நமக்கு நம்பிக்கை இல்ல ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டதும் ஒரே ஒரு அனுமதி ஒரே ஒரு அனுமதி கேட்டோம் அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம் அவங்க போட்ட கண்டிஷனை ஒத்துக்கிட்டோம் அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல இதை பத்திரிக்கை நண்பர்கள் நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க இதுதான் ஜனநாயகம் நான் இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல எதை கைது பண்ண வர்றீங்க தந்தைய ஹாஸ்பிட்டல் பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் அதை கைது பண்ண வர கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்களை கைது பண்றீங்க அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா நியாயம் ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பண்ணுங்களை ரேப் பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திட்டு இருக்கான் பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் யாருக்குமே கைது கிடையாது ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாயும் வந்தா கை வைக்கிறீங்கன்னா இந்த ஜனநாயகம் இருக்கா ஜனநாயகம் இல்லையா

எடுத்துக்கு அந்த மாதிரி இருக்கா பின்னாடி ஆள் बालाजी <pedestrianfunded> ¿Cuál me cuenta la vida? காவல்துறை அனுமதி கொடுத்து இந்த டைம் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும் மக்களோடு இருக்கணும்

காலேஜ் பொண்ணு ரேப் பண்ணா ஆறு மணி நேரம் கழிச்சு சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு ஆட்சி யாருக்காக இருக்கு அதனால இன்னைக்கு நான் காவல்துறைக்கு எச்சரிக்கிறேன் நாளைக்கு காலையில் இருந்து உங்களை வீதியில மட்டும்தான் நாங்க வச்சிருக்கோம் நீங்க ஓடிக்கிட்டே தான் இருக்கு சீரோவுக்கு மரியாதை கொடுத்து உங்கள்கிட்ட நியாயமான முறையில் நாங்கள் டைம் கேளுங்க. நீங்க கட்சி காரங்க 6 கைது பண்ணி 12 செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க. எது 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 கைது பண்ணீங்க? கம்பைய கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கைது. இன்னைக்கு திருப்பூரில் இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திருதினேஷ் குமார் தினேஷ் குமார் எவ்வளவு பெரிய ஊழல் கிடைச்சாலும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஐம்பது ரூபாய் டொடை போட்டீங்க 450 ரூபாய்க்கு பாங்கறேன். ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பையை எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கட்ட கமிஷன் எம் சி சி மிஷன் இருக்குது இங்க இருபத்தி மூணு எம் குப்பை மறுசுழற்சி மையம் இருபத்தி மூணு மிஷன் வேலை செய்யல பேரு கஞ்சி வேலை செய்யுது இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன் குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி வாடகை அதிகம் குப்பை நிறைய சேர்ந்தா தான் அதிகம் குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி கிலோமீட்டர் அதிகம் ஆனால் குப்பைய கமிஷனுக்காகவே அதிகமாக இங்கே சேர்ப்பது எந்த இடத்துல கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது கிராமத்துல போய் குற்றது அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாள் எங்க வரும் ஆனால் நம்ம எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் போராட்டம் பண்ணலாம் அரசுடைய முகம் படியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம் இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்கள் வாழ்கிறீங்களோ நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க ஆனா நாளையில இருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை இந்தியால பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம் பெரும் நகரத்துக்கு ஸ்வச் சர்வே பண்ணாங்க இந்தியாலயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை இருபத்தி எட்டாவது நகரம் கோயம்புத்தூர் முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல மூணு லட்சம் பேருக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தி நகரம் எடுத்தாங்க நகரம் ஈரோடு ஏழாவது நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத் ஆனா இங்கிருந்து திமுக அரசியல்வாதி நார்த் இந்தியா பார்த்து வடக்கே இண்டோர் முதல் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிற குப்பையா சுத்தகரம் பண்றதுல முதல் ரேங்க் வாங்குறாங்க நார்த் அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம் யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்து அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில் நேர்மையான முறையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம் இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும் கிராமத்துக்கு போற நோட்ட ரோட்டை மறைச்சிட்டாங்க இங்க போறது திருப்பூர் நகராட்சி இங்கே வந்து மாநகராட்சி எடுத்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம் திருப்பூர் யாரையும் விடல அதனால் நாளையில் இருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்யணும் பெண்கள் பாதுகாப்புக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி நமக்கு நம்பிக்கை இல்லை ஆனா இன்னைக்கு நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி ஒரே ஒரு அனுமதி கேட்கும் அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம அவங்க போட்ட கண்டிஷனை அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கலாம் இதே பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க இதுதான் ஜனநாயகம் நான் நான் என்னையா தப்பு பண்ண இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல அதை கைது பண்ண வர்றீங்க தந்தையா ஹாஸ்பிடல்ல பாக்க போனா ஹாஸ்பிடல் அதை கைது பண்ண வர்றீங்க இருக்கக்கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்கள அதை கைது பண்றீங்க அப்ப இந்த ஊர்ல சட்டம் கொழுங்க இருக்கா நாயகம் இருக்கான் ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பொண்ணுங்களை வே பண்றவங்கலாம் தைரியமா சுத்திட்டு இருக்கிறான் பெண்கள் மீது கை பண் கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் யாருக்குமே கைது கிடையாது ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாயம் வந்தால் கை வைக்கிறீங்கன்னா இங்கே ஜனநாயகம் இருக்கா ஜனநாயகம் இல்லையா இங்கே ஆயிரம் ஆரம்ப வாங்குறதுக்காக இருக்கிறாங்களா இதில் ஒரு குடும்பத்துகா இருக்கிறாங்க இதில் திருப்பூர் மேயரை ஊழல் செய்வதற்காக மட்டும்தான் உட்காந்துருக்காரா இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம் அவங்க குடிக்கிற தண்ணி அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதுக்காக இருக்கிறான் அந்த அன்பு சொந்தங்களே இன்னைக்கு அவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நம்ம மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம் அது நீர் வீணுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும் ஆனால் ஆயுதங்களில் திராவிட முன்னேற கூட்டணி கட்சி அவங்க நீர் முன்னாடி இருக்கும் நாமளே கூட்டாயை கொண்டு வந்து தினேஷங்க வீட்டு முன்னாடி கூட நாமளே கூட கொண்டு வந்து

Bala de.